பொதுவா பெரியவர்கள் சொல்வத குழந்தைகள் கீழ்ப்படிவாங்க. ஆனா குழந்தைகள் சொல்வத பெரியவர்கள் கேட்க மாட்டாங்க. இதுதான் உலகத்தின் நியதியாக இருக்கிறது. ஆனா குழந்தைகளிடமிருந்தும் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடங்கள் அநேகம் இருக்கிறது. அதுல ஒரு பாடத்தை இன்றைய தினத்துல நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். அது என்ன அப்படின்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். குழந்தைக்கு பொதுவா ஜுரம் வந்துச்சு அப்படின்னா நாம ஊசி போடுவது வழக்கம். இல்ல சின்ன குழந்தையா இருந்துச்சு அப்படின்னா தடுப்பூசி போடுவது வழக்கம். அந்த தடுப்பூசி போடல அப்படின்னா எதிர்காலத்துல அவர்களுக்கு மிகவும் ஆபத்து வரும் அப்படிங்கறதும் நமக்கு தெரியும். அதனால வலியா இருந்தா கூட அதை நாம அலோவ் பண்றோம். அந்த ஊசி போடும்போதும் கூட குழந்தைகள் என்ன பண்ணுகிறது அப்படிங்கறதுதான் நாம கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம். அது என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, குழந்தைகளுக்கு ஊசி போடும்போது இந்த வேதனைய அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டின்னு சொல்லி நமக்கு கொடுக்கறாங்களே அப்படின்னு சொல்லி இறங்கி ஓடுவது கிடையாது. மாறாக அவர்கள்தான் இந்த வேதனையை அனுமதிக்கிறாங்கன்னு தெரிஞ்சும் கூட தகப்பனையும் தாயையும் கழுத்தை இறுக பற்றி கொண்டு அந்த சோதனைய தாங்கிக் கொள்வதை நம்மளால பார்க்க முடியும். இதே போலதாங்க நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நாம சோதனை வரும்போதுதான் அநேக நேரத்துல நம்மளுடைய பரம தகப்பனை விட்டு விலகி போயிடுறோம். ஆனா இந்த குழந்தைகளை போல சோதனை வரும்போதும் கூட நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்முடைய பரம தகப்பனை நாம இறுக பற்றி கொள்ளணும். அப்படி இறுக பற்றி கொள்ளும் போதுதான் நம்மளுடைய வாழ்க்கை சீராக அமையும். அதை நாம புரிந்து கொள்ளணும். ஆனா சோதனை வருகிற நேரத்துல நாம பரம தகப்பனை விட்டு விலகி விடுகிறோம். இன்றைய தினத்திலையும் நீங்க சோதனைகளை சந்தித்து கொண்டு இருக்கிறீங்களா? பரம தகப்பனுக்கு விரோதமாக நீங்க முறுமுறுத்து கொண்டு இருக்கிறீங்களா? தேவன் உங்களோடு கூட தான் பேசுகிறாரு. அந்த குழந்தைகளை போல நாம இறுக பற்றி கொள்ளணும். ஏன்னா வேத வசனம் கூட இவ்வாறாக சொல்கிறது, நீ தண்ணீர்களை கடக்கும் போதும் ஆறுகளை கடக்கும் போதும் அக்கினியில நடக்கும் போதும் வேகாதிருப்பாய் அப்படின்னு சொல்லி வேத வசனம் சொல்லுது. ஆதலால நாம பரம தகப்பனை சோதனை சமயத்திலும் இறுக பற்றி கொண்டு நடக்கும் பொழுது தேவன் உங்களுடைய வாழ்க்கையை ஆசீர்வாதமாக மாற்றுவார். ஆமென்.